அசல் ரூபாய் நாலாயிரம், ஆண்டு வட்டி வீதம் R is equal to five percentage, N is equal to ரெண்டு ஆண்டுகள். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அசல் பி கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் ஆர், ஆண்டுகள் தெரிஞ்சிருச்சு. கூட்டு வட்டியில் தொகைக்கான formula A is equal to P into one plus R by hundred whole power எண்ணில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா அசல் வந்து நாலாயிரம் into one plus five divided by hundred whole power இரண்டு ஆண்டுகள்னால ரெண்டு. ஸோ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா இருபத்தஞ்சு நூறு. ஸோ ஃபோர் தௌசண்ட் இன்டூ இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று பை இருபது ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும். ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து நாலாயிரத்தி நானூற்றி பத்து தொகை அமௌண்ட்டோட வேல்யூ கிடைக்கும். ஸோ ரெண்டு ஆண்டுகளோட முடிவில் தொகை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி நானூற்றி பத்து. அவங்க கூட்டு வட்டி என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அசல் பியை வந்து இந்த தொகையிலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி பத்து மைனஸ் நாலாயிரம் நானூற்றி பத்து ரூபா. இதுதான் வந்து கூட்டு வட்டியோட வேல்யூ. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.